வணக்கம், நான் Paranjothi Pandian. தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். சேலத்திலே வருகின்ற பதினஞ்சாம் தேதி ஒரு முழு நாள் பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. அது சம்பந்தமான காணொளி தான் இந்த காணொளி. கடந்த மாதம் மூன்று நாள் பயிற்சி வகுப்பு, ஆவண எழுத்தர் தொழில் முனைவோராவது எப்படி என்ற பயிற்சி வகுப்பு மதுரை செசியில் நடத்தப்பட்டது. கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று பேர் ரூபாய் எட்டாயிரம் கட்டி கலந்து கொண்டார்கள். மிகவும் சிறப்பாக அந்த பயிற்சி வகுப்பு முடிந்தது. அந்த பயிற்சி வகுப்பு முடிந்ததில் வரவு செலவு கணக்குகள் முடித்தது போக அதில் இருக்கின்ற கையிருப்பு தொகையை வருகின்ற ஆகஸ்ட் மாதத்தில் நடக்கவிருக்கின்ற தகவல் பெறும் உரிமை சட்டம் மாநாடு மதுரையில் நடக்கவிருக்கிறது. அந்த மாநாட்டிற்கு நன்கொடையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த மாநாட்டிற்கு ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் நிதி திரட்டுவது மிகவும் முக்கியமாக அவசியமாக இருக்கிறது ஒரு மாநாடு நடப்பதற்கு. அப்படி அந்த மாநாடு வெற்றி, ஏன்னா தகவல் பெறும் உரிமை சட்ட மாநாடு என்பது ஒவ்வொரு கிராமத்திலும் தாலுகா அலுவலகங்களிலே, கிராம நிர்வாக அலுவலகங்களிலே, மின்சார அலுவலகங்களிலே, பஞ்சாயத்து அலுவலகங்களிலே, பிளாக் டெவலப்மெண்ட் அலுவலகங்களிலே ஒரு மனு எழுதி கொடுக்கின்ற சாமானியனோட கரத்தை பலப்படுத்தணும். அதுக்கு வந்து என்னன்னா, ஏன்னா பிராண்டு வேணும், மக்கள் போய் தன்னுடைய பிரச்சனையை அரசு எந்திரத்துக்குள்ளே தீர்த்து கொள்ள. அப்படிப்பட்ட பிராண்ட் என்னன்னா, இது ஒரு ஆர்டிஐ ஆர்வலர்களோட மாநாடு, அவர்கள் பெரும் தன்னார்வலர்கள் இருக்கிறார்கள் என்ற எண்ணம் தேவைப்படுகிறது. அப்போ அப்படி ஒரு மாநாடு நடத்துவதற்கு மதுரை சேர்ந்த அக்கி மன்னன் முழு முயற்சியாக வேலை செய்து கொண்டிருக்கின்றார். கோவையை சேர்ந்த தியாகராஜன் அண்ணன் அவரோடு முழு முயற்சியாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். நம்மளுடைய காமன் மேன் முருகேசன் அவரோட வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. முழு முயற்சியாக அதற்கான பணிகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இவர்களெல்லாம் அந்த ஒரு வேலையை நகர்த்தி கொண்டிருக்கின்ற பொழுது பரஞ்சோதி பாண்டியனை நானும் என்னால் சில காரியங்களை நகர்த்த முடியும் என்பதனால் இந்த நிதி திரட்டும் வேலையை நான் கையில் எடுத்திருக்கின்றேன். அதற்கு நிதி வந்து நான் வந்து நம்மளுடைய நண்பர்களிடையே நான் வந்து ஒரு சகாயமாக கேட்க விரும்பலை. நான் பயிற்சி எடுக்கிறேன், நீங்கள் வாங்க, கலந்துக்கங்க, கற்றுக்கங்க, உங்கள் பிரச்சனையை தீர்த்துக்கங்க. அந்த பயிற்சியின் மூலம் வருகின்ற கட்டணத்தில் செலவு போக மீதி தொகையை மாநாட்டிற்கு அளிக்கிறதுக்கு திரட்டுறேன் அப்படின்ற நோக்கத்திலே இந்த பயிற்சி நடத்தவிருக்கின்றது. இந்த வர பயிற்சி சேலத்தில் நடக்கின்ற பயிற்சி பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்படி எனக்கு மதுரை செசியில் ஒரு பெரிய ஆதரவையும் முழு ஒத்துழைப்பையும் கொடுத்துக்கிறீங்களோ அதே போல் இந்த சேலத்தில் நடக்கிறதுல பயிற்சியில் கொடுக்கணும். இந்த சேலத்தில் என்ன சொல்லிக் கொடுக்க போகிறோம்? மதுரையில் சொல்லிக் கொடுத்தது பத்திரப்பதிவுத்துறை, ஆவண எழுத்தர், தொழில் முனைவோர் எப்படின்ட்டு. ஆனால் சேலத்தில் நடக்கிறது ஒரே ஒரு நாள் நிகழ்ச்சி. அதில் என்ன சொல்லிக் கொடுக்க போகிறோன்னா, நில உடைமை மேம்பாட்டு திட்டத்தில் மேல்முறையீடுகள் மனுக்களை எல்லாம் எப்படி எழுதணும், என்னென்ன மாதிரியெல்லாம் சிக்கல்கள் இருக்கிறது. அதே போல் நத்தம் நிலவரி திட்டத்தில் நத்தம் கணக்குகளில் என்னென்ன சிக்கல்கள்லாம் இருக்கிறது, அதற்கெல்லாம் எப்படி மேல்முறையீடுகள் எழுதணும், அதில் என்னெல்லாம் பிரச்சனை உட்பிரி கிளை பிரச்சனைகள்லாம் இருக்கிறது, அவற்றையெல்லாம் எப்படி வகைப்படுத்தி அதற்கெல்லாம் எப்படி ஆவணப்படுத்தணும். நில உடைமை மேம்பாட்டு திட்டம் நத்தம் திட்டம் இல்லைங்க, எனக்கு எஸ்எல்ஆர்லேயே பிரச்சனை, எனக்கு டவுன் சர்வேலேயே பிரச்சனை அப்படின்னா அதனை எல்லாம் எப்படி மேல்முறையீடு பண்ணுவது? ஏனென்றால் மேல்முறையீட்டு இனங்களை எல்லாம் வெறும் மனுக்கள், குறைதீர் மனுக்களாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மேல்முறையீடு என்பது ஒரு வழக்கு போல விசாரிக்க வேண்டும். மேல்முறையீடு என்பது ஒரு வழக்கு போல விசாரிக்க வேண்டும். மனு என்பது ஒரு குறைதீர் மனு போல ஃபார்வர்டாகி விசாரித்து இது வாய்ப்பில்லைன்னு சொல்லி க்ளோஸ் பண்ணி முடிச்சிருவாங்க. நம்ம மக்கள் எல்லாம் மனுக்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மேல்முறையீட்டு வழக்குகளை தாக்கல் செய்து ஃபைலை எப்படி நகர்த்தி கொண்டு வந்து எப்படி முடிக்க வேண்டும் என்பது வரை நகர்த்துவது வேலையை தான் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம் அந்த ஒரு நாள் பயிற்சியில். அந்த பயிற்சியில் நிலம் சம்பந்தப்பட்ட நிலச்சிக்கல், ரெவன்யூ சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் அலசப்படுகிறது. சாமானியனுக்கு புரிந்த பாமர நடையிலே அலசப்படுகிறது. அது எங்கே நடக்குது, அந்த சேலத்தில் எங்கே நடக்குது அப்படின்னா, சேலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாரதி இன்ஸ்டியூட், பாரதி இன்ஸ்டியூட்டில் நடக்குது. சேலம் புதிய பேருந்து நிலையம் எதிரில் இருக்கிறது. அதனால் வந்து அந்த வகுப்பிற்கு நீங்கள் அனைவரும் சேலத்தை சுற்றி இருக்கின்ற கிருஷ்ணகிரி, ஒசூர், தருமபுரி, நாமக்கல், ஈரோடு, கோவை இப்படி ஒட்டியிருக்கின்ற நம்முடைய நண்பர்கள், ஆர்வலர்கள் நேரடியாக வந்து கலந்து கொண்டு இந்த ஒரு நாள் பயிற்சி வகுப்பு நத்தம் மற்றும் யூடிஆர் ஆவணங்களின் மேல்முறையீடுகள் எப்படி எழுதுவது, அதனுடைய உங்களுடைய நிலச்சிக்கல்களுக்கு தீர்வுகள் எப்படி கிடைப்பது என்ற வகுப்பினையும் மனுக்கள் எழுதும் முறையையும் சொல்லிக் கொடுக்குறோம். கலந்து கொள்ளுங்கள். இதற்கு நீங்கள் வந்து தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி வழக்கறிஞர் Gokul Narendran, eight six one double zero six three four one zero மற்றும் ஆவண எழுத்தர் சதீஷ் அண்ணன் double nine double four five two zero four six five. மறுபடியும் சொல்கிறேன், eight six one double zero six three four one zero. இது வந்து வழக்கறிஞர் கோகுல் நரேந்திரன் நெல்லையில் இருக்கிறார். உங்களுக்கு தொடர்புகளை கொண்டு கொடுப்பார். அதே போல் double nine double four five two zero four six five ஆவண எழுத்தர் நாமக்கல்லில் பணி தொழில் முனைவோராக இருக்கின்ற ஆவண எழுத்தர் சதீஷ் அண்ணன். இவர் ரெண்டு பேருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய முன்பதிவுகளை செலுத்துங்கள். ரூபாய் இரண்டாயிரம் ஒரு நாள் அரங்க கட்டணம். உணவு கிடையாது, உணவு மதிய உணவு இல்லை, நீங்கள் தான் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். தேநீர் உண்டு, தேநீர் உண்டு. அதனால் வாய்ப்பு இருக்கின்றவர்கள் எத்தனை முன்னாடியே செ முன்னாடியே நீங்கள் வந்து பண்ணிக்க பதிவு பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் எத்தனை பேர் என்னன்னு எங்களுக்கு ஏற்பாடுகள் செய்ய வசதியாக இருக்கும்.
நிச்சயமாக நீங்கள் அனைவரும் கலந்து கொள்வீர்கள் என்று எதிர்பார்க்கிறேன். இதோ உங்களுக்கும் வந்து மாநாடு சம்பந்தமாக ஒரு லிங்க் அனுப்புவாங்க. அதில் நீங்கள் உங்களை பதிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பனியனு உட்பட எல்லாம் வந்துடும். அதை நான் கூட போட்டிருக்கேன். மாநாட்டுக்கு பிரச்சார பனியன் நான் போட்டிருக்கேன். ஆர்டிஐ மாநாடை சிறப்புற செய்வோம். அதற்கு நிதி திரட்டும் நோக்கிலே, ஆர்டிஐக்கு வலு வலு சேர்க்கும் நோக்கிலே நடக்கின்ற மாநாட்டிற்கு நிதி திரட்டும் நோக்கிலே நடைபெறுகின்ற சேலத்தில் நடைகின்ற ஒரு நாள் பயிற்சி வகுப்பிலே நண்பர்கள் அனைவரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் Paranjothi Pandian. நன்றி, வணக்கம்.